அந்த ஒரு ஒரு லிங்கமாக சின்னதாக இருக்கும்.
ஆ
அதனாலனாக்கா அந்த காலத்தில் சித்தருங்க வந்து அந்த இடத்துல உட்காந்து வழிபட்ட இடம்.
இந்த சதுரகிரி மலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்தர்கள் வந்து பைரவர், அதாவது நாய் உருவத்தில் வந்து நம்ம பக்தர்களுக்கு வந்து வழிகாட்டுறதா சொல்லுவாங்க. நாங்கள் போகக்குள்ளேயும் பாருங்கள், முன்னாடி எங்களுக்கு வழிகாட்டுற மாதிரி பைரவர் இருக்கார், தெரியுதுங்களா?
இதுதான் காராம் பசு மாட்டோட காலடி தடம்.
இது வந்து பச்சை மரம்.
இது பச்சை மரம்.
பச்சை மரம் இங்கே வந்து சித்தர் வந்து அப்படியே தவம் பண்ண இடம்.
தவம் பண்ணார்.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to the Gajamugan channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். சித்தர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு மலைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். மூலிகைகள் நிறைந்த ஒரு மலை. தென் கைலாயம் என்று சொன்னால் உங்களுக்கு வந்து வெள்ளியங்கிரி ஞாபகம் வரும். அதே மாதிரி சித்தர்கள் அதிகம் வாழ்ந்துட்டு இருக்கிற மலைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஞாபகம் வரதெல்லாம் சதுரகிரி. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது சதுரகிரி மலைக்கு தான் வந்திருக்கிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு கோவில். அந்த கோவில் நோக்கி தான் எங்கள் பயணத்தை நாங்கள் தொடங்கியிருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு மற்ற விஷயங்களை ஷேர்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சித்தர்கள் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சதுரகிரி மலை ஏற்றத்திற்கான நுழைவாயில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பக்தர்கள் எல்லாம் வந்து மலை ஏறுவதற்காக வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஏறக்குறைய காலைல ஆறு மணிக்கு மேலே தான், அதுவும் கிளைமேட்டை பொறுத்து தான் வந்து மலை ஏறுவதற்கு வந்து அனுமதி கொடுப்பாங்க. நாமளும் இங்கே தான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி அந்த சுற்றியில் இருக்கக்கூடிய அந்த கடைகளை வந்து நம்ம காமிச்சிட்ருக்கோம். மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை பிரதோஷம், பௌர்ணமி பிரதோஷம் உட்பட வந்து நான்கு நான்கு அல்லது ஐந்து நாட்கள் வந்து மலை ஏறுவதற்கு வந்து அனுமதி கொடுப்பாங்க.
சதுரகிரியோட என்ட்ரன்ஸ் இதுதான்.
இப்போ உள்ளே போகிறதுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. நாமளும் அப்படியே உள்ளே போயிட்டே இந்த சதுரகிரி மலையில் வந்து என்னென்ன சிறப்புகள், அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன கோவில்கள், அதுக்கப்புறம் சுந்தர மகாலிங்கம் கோவில் எல்லாத்தையும் வந்து மேலே ஏறிட்டே நம்ம வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கல் அப்படியே பதிச்சு வச்ச மாதிரி பாதை இருக்குது. இதுலேயே அப்படியே ஏறி நம்ம நடந்து போக வேண்டியதான். இது கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும்தான் இந்த கல் பதிச்சு வச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ம மலை மேலே ஏற ஏற அதெல்லாம் அப்படியே மாறிட்டே இருக்கும். நாம இந்த வீடியோவில் வந்து இந்த கோவிலுக்கு போகக்கூடிய இந்த பாதை, அதுக்கப்புறம் இந்த மலையோட சிறப்புகள், அதுக்கப்புறம் போயிட்டுருக்கக்குள்ளே வரக்கூடிய அந்த சின்ன சின்ன கோவில்கள், இது எல்லாத்தையுமே வந்து நாம் இதில் கா இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்போம். அதனால் நம்ம வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம மலை ஏறி போகக்குள்ள முதல்ல லெஃப்ட் சைடில் வர்றது இந்த விநாயகர் கோவில் தான். இந்த விநாயகரையும் நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே மலை ஏறி போகலாம். அந்த விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தீங்கன்னா பக்கத்தில் முதல்ல வர்றது இந்த ராஜயோக தங்க காளியம்மன் கோவில் தான். பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக அமைஞ்சிருக்கும்.
பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பைரவரோட சன்னதியும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கும். அவரையும் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிவிட்டு மேலே ஏறி போகணும். இந்த இடத்துலேருந்து பார்க்கக்குள்ள அந்த மலைகள் எல்லாம் அவ்வளோ அற்புதமாக வந்து காட்சி கொடுக்கும். அதையும் நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக காமிச்சிருக்கோம் பாருங்கள். நம்ம மலை ஏறி போகக்குள்ள அடுத்து நமக்கு வர்றது நம்ம ரைட் சைடில் இந்த வனப்பேச்சியம்மன் கருப்பண்ணசாமி கோவில் தான். ஸோ நீங்கள் மேலே ஏறக்குள்ள இந்த வனப்பேச்சியம்மனையும் கருப்பண்ணசாமியும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் மலை ஏறி போங்க. நாமளும் அப்படியே வழிபட்டு மேலே ஏறி போகலாம். அடுத்து நம்ம போயிட்டு இருக்கக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா இந்த புளிய மரத்து அடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாகப்புற்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சிவலிங்கமும் இருக்குது. ஸோ இந்த சிவலிங்கத்தையும் அந்த நாகப்புற்றமனையும் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மேலே ஏறி போகலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சதுரகிரியில் மாங்கனி ஓடைன்னு சொல்லக்கூடிய ஓடை. பாருங்க, பக்தர்கள் மேலே ஏறி போயிட்டுருக்காங்க. நாமளும் அவங்க கூடவே வந்து மேலே ஏறி போயிட்டுருக்கலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறதா வந்து சதுரகிரி மலைப்பாதையில் படிக்கட்டுகள் செங்குத்தாக அமைஞ்சிருக்கு. இதில் ஏறி தான் நம்ம சுந்தர மகாலிங்கேஸ்வரரை போய் நம்ம தரிசனம் பண்ணணும். சுற்றிலும் பாருங்கள், பச்சை பசேல்னு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடத்துல தான் இந்த மலை அமைஞ்சிருக்கு. இந்த சதுரகிரி மலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்தர்கள் வந்து பைரவர், அதாவது நாய் உருவத்தில் வந்து நம்ம பக்தர்களுக்கு வந்து வழிகாட்டுறதா சொல்லுவாங்க. நாங்கள் போகக்குள்ளேயும் பாருங்கள், முன்னாடி எங்களுக்கு வழிகாட்டுற மாதிரி பைரவர் இருக்கார். தெரியுதுங்களா? பைரவர் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இதுதான் வந்து வழுக்குப்பாறை. வழுக்குப்பாறை இதில் போகக்குள்ள நம்ம கொஞ்சம் கவனமாக ஏறி போகணும். பைரவர் போயிட்டுருக்காரு பாருங்கள். இது அந்த ஓடை. இந்த ஓடையில் இறங்கி தான் நீங்கள் வந்து மேலே ஏ போயாகணும். ஏன் அப்படின்னா மழை காலத்தில் வந்து ரொம்பவே தண்ணி அதிகமாக இருக்கும்.
சங்கிலி பாறை ஊற்று பாருங்கள். தண்ணி இதில் வந்து வரக்குள்ளே ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் அலோவ் பண்ண மாட்டாங்க. மாதத்தில் அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் இந்த மாதிரி நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா விசேஷமாக அலோவ் பண்ணுவாங்க. பாருங்கள், மேலே ஏறி போயிட்டுருக்காங்க.
இந்த சங்கிலிப்பாறை ஊத்தை வந்து நம்ம கிராஸ் பண்ணி போகக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு கொஞ்சம் ரொம்பவே வழுக்கும். அதுக்கப்புறம் அந்த சங்கிலிப்பாறை ஊற்றுலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணியை வந்து கிராஸ் பண்ணி மேலே ஏறுறதும் வந்து பார்த்திங்கன்னா செங்குத்தாக இருக்கும். ஏறுறதை விட இறங்கி போகிறது வந்து இறங்கி போகக்குள்ளே வந்து மிக கவனமாக இருக்கணும். இதில் பாருங்கள், கல்லில் வந்து படிக்கட்டுகள் வச்சுருக்காங்க. இந்த படிக்கட்டுகள் வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அதில் இந்த அடித்து வரப்பட்ட அந்த தண்ணிலாம் வந்து இந்த ப அந்த படிக்கட்டுகள் அப்படியே பெயர்த்து அதெல்லாம் வந்து அப்படியே கரடு முரடனாக இருக்கிற மாதிரி வந்து காட்சியளிக்குது. இந்த சதுரகிரி மலையில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள், குழந்தைகள், அதுக்கப்புறம் முதியவர்கள், எல் அனைத்து வயதினருமே இந்த மலையில் ஏறுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இங்கே ஒரு குடிநீர் டேங்க் இருக்குது.
கொஞ்சம் தூரம் வந்து காரை போட்டிருக்காங்க. கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா பாறையில் வர மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் செங்குத்தாக இருக்க மாதிரி இருக்குது. கொஞ்சம் சமதளமாக இருக்குது.
இங்கே தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா காராம் பசுவோட கால் தடம் இருக்குது. அதாவது பாறையிலே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், அந்த காராம் பசுவோட கால் தடம் இருக்குது. அதுக்கெல்லாம் மஞ்சள்லாம் போட்டு வழிபாடு செஞ்சுருக்காங்க. மேலேயே வந்து பார்த்தோன்னா மரத்தில் வந்து காராம் பசு கால் தடம்னு சொல்லி ஒரு போர்டும் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த இடத்தையும் பார்த்துட்டு வழிபட்டு போங்க.
நான் மேலே ஏறி போயிட்டுருக்கோம். தெரியுதுங்களா? கொஞ்சம் செங்குத்தாகவும் பாறை சரிவாகவும் இருக்குது பாருங்கள். பாறை சரிவு இந்த பக்கம், அதேமாதிரி இந்த பக்கம் பாருங்கள், மணல் பாங்கா இருக்குது. தெரியுதுங்களா? எங்கே இருக்கு அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். இதாங்க சதுரகிரி மலை. நம்ம சதுரகிரி மலை மலைக்கு வந்துட்டோம். சதுரகிரி மலைக்கு தான் போயிட்டுருக்கோம்.
இது போகக்கூடிய பாதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா? போகக்கூடிய பாதை இந்த பக்கம், மேலே போகக்கூடிய பாதை இதுதான். நம்ம எல்லாம் ஏறி போயிட்டுருக்கோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை லிங்கம் கோவில். இந்த சதுரகிரி மலை ஏறி வரீங்க, இந்த இரட்டை லிங்கத்தை வந்து வழிபடாமல் போக மாட்டாங்க. இங்கே ஒரு சிவனடியார் இருக்கார். அவர்கிட்ட போய் இந்த சதுரகிரி மலையை பற்றின விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இது வந்து பச்சை மரம்.
இது பச்சை மரம்.
பச்சை மரம் இங்கே வந்து சித்தர் வந்து அப்படியே தவம் பண்ண இடம்.
தவம் பண்ணது.
அப்படியே வந்து பார்த்தோன்னா ஒரு மரமாக மாறிட்டார், ஜோதியாக போயிட்டார்.
ஜோதியாக போவாங்க. இந்த இடத்துல நிறைய விஷயங்கள்லாம் இருப்பாங்க, நான் சொல்ல முடியாது எப்படின்னு. இன்னும் நான் தெரிஞ்சுக்கிறது இன்னும் எவ்வளோ இருக்குது இந்த இடத்துல. சில சப்போஸ் இதில் யாரும் இல்லை, யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம மட்டும் தனியாக போ நடந்து போயிட்டேன்னு வச்சுக்கா, போகிற பகுதியில் யாருன்னா ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க
ஆ நம்ம மனுஷங்க மாதிரி உட்காந்துருப்பாங்க சித்தர்கள்
சித்த. அது நம்ம சும்மா சாதாரணமாக வந்து உட்காந்து நம்ம வேஷ்டி கட்டின்னு இந்த மாதிரி டவல் போட்டுன்னு அது பாட்டு உட்காந்து உட்காந்துருப்பாங்க.
உட்காந்துருப்பாங்க. நீங்கள் பே பேசுனா பேசுவாங்களா?
ம் சாமி வீட்டுக்கு போகலாமா நினச்சி போ. நம்மள மாதிரி நாங்கள் வந்து அது அவங்க பேச்செலாம் வந்து பாஷை வேறு மாதிரி இருக்கும். சித்தர் பாஷை வேறு மாதிரி இருக்கும்.
ம் நீங்கள் பார்த்துருக்கீங்க நிறைய டைம் இங்கே
நம்மள மாதிரிலாம் உண்மையெல்லாம் சொல்ல முடியாது, அதனால தான் பார்த்துருக்கேன். அவ்வளோதான். நம்பிக்கையாக காலையில் செருப்பாணி இல்லாமல் நம்பிக்கை ஆண்டவன் மேலே நம்பிக்கை வச்சுட்டு மலை ஏறினாக்கா போகிற வழியில் பார்க்கல உங்களுக்கு யாருன்னா ஒருத்தர்
கடிச்சு கொடுப்பாங்க
அது இங்கே என்ன கொடுப்பாங்க. சப்போஸ் எதிர்க்க மலை இருக்குது, அந்த மலையை உக்காந்து இருப்பாங்க, படுத்துன்னு இருப்பாங்க. எதனா உனக்கு அந்த இடம் உனக்கு அப்படி ஒருத்தவங்க யாரும் நடு நடந்து போகிற மாதிரி இருக்கும், ஒரு நிழல் போகிற மாதிரி இருக்கும், நிறைய அந்த மாதிரி இல்லை. ரோடு கேட்டு அங்கேருந்து இந்த மலையை பார்த்தான்னு வச்சுக்கோ, ஒரு முனிவர் பத்துங்கிற மாதிரி தெரியும். நானே பார்த்துருக்கேன், ஃபோட்டோ எடுத்திருக்கேன், வாட்ஸ்அப்லேயே அமைச்சிருக்கேன். நான் தொண்ணூறு வயசு பாட்டி எனக்கு முன்ன ஃபோட்டோ போட்டு மேலே போகிறாங்க, பூணு வச்சு கும்பிட்டு போகிறாங்க. மேலே போய் சாமியெல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வராங்க. நான் அப்போ தான் மேலே ஏறின்னு தான் இருக்கிறேன். நான் என்னடா அப்பா புலாண்டா இன்னும் மேலே ஏறினேன், காலில் வலி தாய் என்னாச்சு மல்ல போடா அப்பா இருப்பா போயினேறாங்க. தொண்ணூறு வயசு கை. அதே மாதிரி சின்ன குழந்தை, ரொம்ப சின்ன குழந்தை மேலே போடாங்க விட்டுரு, இவங்க தான் மேலே கூட்டின்னு போவாங்க. இந்த கணிக்கிறாங்கல்ல வால் மனுஷனுங்க, கையை பிடிச்சி அழகாக கூட்டினே போவாங்க. இல்லை யாருன்னா ஒருத்தர் சித்த ரூபத்தில் வந்து குழந்தை கூட்டின்னு மேலே போய் மேலே போய் சாமியை காமிச்சிட்டு அங்கேயே உட்காந்துருப்பாங்க.
ஆனால் அது சாப்பிடாது அந்த ரொட்டி.
நீங்கள் வர வரைக்கும்.
பாதுகாப்பாக.
நீங்கள் வரேன்னு தெரிஞ்சுன்னா அவங்க விட்டு ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே போயிடுவாங்க. இந்த புள்ள தான் உட்காந்துருக்கும். நீங்கள் போய் குழந்தைய காப்பாற்றிடலாம், கூட்டுக்கலாம். நமக்கு இன்னும் போகும்.
இனிமேல் நிறைய பார்த்துக்கிறேன் நான் நான். நம்ம குட்டி பசங்களாம் நம்ம முன்ன போட்டா போட்டுன்னு போவோம். தாத்தா வா முன்ன வா நான் போகிறேன் வான்னு.
போகலாம் அப்படின்னு
அது மாதிரி கொம்பு கை செருப்பு தான் இருக்கும், கையை தான் வச்சுன்னு அது மாதிரி நடந்து மேலே போயினே இருக்கும். நம்மளால் முன்ன மூணு பொறுமையாக அந்த கூட போகணும். அவ்வளோ அற்புதமான இடம். யாருமே நேரம் தெரியாது, எல்லாம் டூருக்கு தான் நினச்சிருப்பாங்க. அதேமாதிரி உடம்பு சரியாதுங்கோ, இந்த மன மனநிலை சரியில்லை, அந்த மாதிரிலாம் வந்து நினச்சி வந்து போய் நினச்சிக்கோ, அது ஒரு இந்த ஒரு மூலிகை காற்று பட்டாலுமே அந்த நோய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக குணமாயிரும்.
சரியாயிரும்,
அவ்வளோ மூலிகை நிறைஞ்ச பூமி இது. இன்னும் கூட சித்தர்கள், யோகிகள், மகான்கள் இந்த இடத்துல நிறைய வாழ்ந்துதான் இருக்கிறாங்க. யாரு கண்ணுக்கும் தம்பிட மாட்டாங்க. உண்மையானது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும், மிச்சம் யாருமே. ரெண்டாவது குழந்தைகளுக்கு கொஞ்சம் குட்டியில் அறியாத பயிரில் அதுங்களுக்கு வந்து
தெரியும்.
கண்டிப்பாக தெரியும். இல்லை வழி தெரியலன்னு வச்சுக்கோ, பயிரை வந்து அந்த குழந்தைய கூட்டின்னு போவோம். நீ யாருன்னா ஒரு பையை வச்சுட்டு நீ மறந்துட்டு போயினா இரு, அந்த பை இங்கே அந்த பை காவல பைரவர் இருப்பார், இல்லை அவங்க அவங்க இருப்பாங்க. ஆஞ்சநேய சாமி அந்த பை காவலாக இருப்பாங்க. நீ திரும்ப வர வரைக்கும் அந்த பை அங்கே தான் அங்கே தான் அங்கே தான் நிற்பாங்க. நீங்கள் வந்துட்டு அந்த பையை எடுத்துக்கின்னு நீங்கள் போயிட்டு வச்சுக்கோ, அவங்க உங்க கூடயே வருவாங்க.
இவ்வளோ சிறப்புகளை உள்ளடக்கியது தான் நம்மளை.
நிறைய இந்த விஷயங்கள் ஆயிரம் கோடிக்கான விஷயம் நடந்திருக்குயா. இது வந்து நல்லா அனுபவிக்க அனுபவிக்க மட்டும்தான், உணர்ந்தவங்க மட்டும்தான் இந்த ஒரு மலை ஒரு அற்புதம் என்னன்னு தெரியும். உணராதவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. பின்னாடி வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு குழு மாதிரி இருக்குது, லிங்க அதுலேயே
இதை தாண்டி மேலே போனீங்கன்னா இருக்குங்களா?
இதே இடம் இருக்குது.
இதே மாதிரி இடம் இருக்கு.
ஆமாம், அப்புறம் நாவல் ஊற்று இருக்குது.
ஆ
நாவல் ஊற்று மரத்து மரம் இருக்கு இல்லையா, நாவல் மரம் இல்லையா, அதுக்கு பின்னாடி வந்து அந்த ஒரு ஒரு லிங்கம் மாதிரி சின்னதாக இருக்கும்.
ஆமாங்க. ஆ
அதனாலனாக்கா அந்த காலத்தில் சித்தருங்க வந்து அந்த இடத்துல உட்காந்து வழிபட்ட இடம்.
ஓ, அந்த நாவல் ஊற்று பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கம், சின்ன லிங்கம், பின்னாடி இருக்கக்கூடிய லிங்கம்.
ம் பின்னாடி ஆமாம், சின்ன ஒத்தடி பதம் போயிட்டு வரலாம்.
சரிங்க சாமி. ஆ
அந்த இடத்துல சின்ன ஒன்று குழி மாதிரி வச்சு லிங்கம் இருக்கு.
ஆ
யார் போனாலும் சரி, அது தெரிஞ்சவங்க மட்டும்தான் அங்கே போய் வழிபடுவாங்க. தெரியாதவங்களாம் வழிபட மாட்டாங்க, குரு குருன்னு ஓடி போவாங்க. அது என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. இப்போ போக சொல்ல போனாக்கா அது போனாக்கா போகிற பாதியில் சின்னதாக இருக்கும்.
ஆ
அது போய் நின்று காலை வந்து ஆசை சேவிச்சுட்டு நீங்கள் மேலே போனால் நல்லது அந்த இடம்.
நல்லது. இங்கே பாருங்க, போயிட்டுருக்க பாதை இதுதான். ரெட்டைலிங்கத்தை தாண்டி வந்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது பாதை. வெள்ளியங்கிரியில் வந்து நீங்கள் மூணாவது மலை ஏறக்குள்ள எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பாருங்க. படிக்கட்டு கடை இருக்குது. தண்ணி வந்து அடிச்சுட்டு வந்த மாதிரி இருக்குது. எல்லாம் காட்டத்து எல்லாம் அடித்து வரப்பட்ட பாதை பாருங்க. நாங்கள் சரியாக ஆறு இருபத்தஞ்சுக்கு ஏற ஆரம்பித்தோம்.
கட்டாய் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெட்டலிங்க தாண்டி ஏறிட்டு இருக்கோம் மேலே. பாருங்க எப்படி இருக்குன்னு, இருட்டாக இருக்குது.